எனக்கு இருக்கிற திமிர் என்ன? உலகத்தில் எந்த இனமும் பெறாத தலைவனை நான் பெற்றிருக்கிறேன். 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய். 35 ஆண்டுகளாக என் இன விடுதலை களத்தில், போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனை நான் தலைவனாக ஏற்றிருக்கிறேன். யார் சிறந்தவன்? களத்தில் மோதிப்பா, களத்தில் கோமாளி தலைவனா, என் உயிர் தலைவன், போராளி எங்களுக்கு தலைவனா? இது ரெண்டு தான். நீ யாரை ஏற்கிறாய்? யாரை ஏற்கிறாய்? 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் நின்றவரையா? 35 ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனையா? யார் யார்? மகிழ்க்க கோமாளியா, மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா? யார் பக்கம் நிற்கப் போகிறாய்? நான் உனக்கு தலைவன் அல்ல, அந்த தலைவனின் தம்பி, அவன் மகன். நான் உனக்கு முன்பு நிற்கிறேன். ஏன்? இந்த பணி எனக்கு ஒப்படைக்கப்பட்டதால் முன்பு நிற்கிறேன், அவ்வளவுதான். நான் என் இனத்தின் விடுதலைக்கு தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக நிற்கப் போகிற எண்ணற்ற தளபதிகளை உருவாக்குகிற முதன்மை தொண்டன், முதன்மை தளபதி, ஒரு பயிற்சியாளன், அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி அதற்கு மட்டும் தலைவன் அல்ல prabhakaran. உலகெங்கும் பரவி வாழக்கூடிய 13 கோடி தமிழ் தேசிய மக்களின் தலைவன். என்னரும் தம்பி தங்கைகளே, இந்த கொடி நாம் தமிழர் கட்சி கொடி என்று எண்ணாதே. இல்லை, நம் பரம்பரை கொடியடா. நம் பாட்டன் கரிகாலனும் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரன் ஏந்திய கொடியடா. தலைவரே பேசியிருக்கிறார், வச்சிருக்கேன் படத்துல பார். என்னிடத்தில் சொன்னது, பாண்டியன் கொடியை ஏந்தி இருக்கலாம், மீனை சேரனின் வில்லம்பை ஏந்தி இருக்கலாம். ஏன் புலிக்கொடியை தேர்வு செய்தேன்? அவன்தான் உலகம் முழுமைக்கும் வென்று தமிழர்களுக்கு பேரரசை நிறுவினான். அந்த கொடியை நமக்கான கொடியாக எடுக்க வேண்டும் என்று எடுத்தேன். ஒரு திருத்தம், அது எதிரிக்கு உடம்பை காட்டிக்கொண்டு பக்கவாட்டில் பாய்ந்தது. நான் விடுதலைக்கு பாய்வதால் நேராக பாய வைத்தேன். அதை மட்டும் திருத்திக் கொண்டேன் என்கிறார். என்னிடத்தில் சொன்னது, தம்பி, உலகெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்க வேண்டும், அது புலிக்கொடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த நிலத்தில் இறக்கினோம் என்று எண்ணினான். இந்த நிலத்தில் அவன் மகன் தூக்கினேன் என்று தூக்கினேன். இதனால் இது கட்சி கொடி அல்ல, உன் பரம்பரை கொடி. அந்த திமிரோடு தூக்கி பிடி. நம்ம கொடியடா, இது வண்ணம் இல்லடா, அதுல இருக்கிறது வண்ணம் இல்லை.
போருக்கு செல்லுகிற மரபினன் மஞ்சள் அழை கட்டி மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு போருக்கு செல்கிற மரபினன். அதனால் மஞ்சள். போர்க்களத்திலே ரத்தம் சிந்தி மண்ணை மக்களை மானத்தை காத்த மரபினன். அதனால் சிவப்பு. சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் சூரிய நெருப்பின் மிச்சங்கள். காந்தல் மலர் நாளைக்கு மாவீர தினத்துக்கு காலிலே தூவோமே, கல்லறைகளில் தூவுமே காந்தல் மலர். அதன் வண்ணத்தை பார், மஞ்சள் சிவப்புல இருக்கும். அதுதான் நம்ம எண்ணம். அதைத்தான் கொடியாக தலைவர் வடிவமைத்தார். அவன் மகன் நான் அதையே தூக்கி பிடிக்கிறேன். அது என்ன கோடு கோடா இருக்கு, அதுல தோட்டா இருந்தது, துப்பாக்கி தோட்டா இருந்தது. அது ஆயுதமேந்திய புரட்சி களம், இது அறிவாயுதமேந்திய அரசியல் களம். அப்ப என்ன கோடு? 26 கோடு என் தலைவனின் பிறந்த நாள். 27 கோடு நாளை மாவீரர் தின நாளை குறிக்கிற 27 கோடு சின்ன கோடு. கருப்பு வட்டம் ஏன்? என் இனத்தை மூடி இருக்கிற இருள், அடிமை இருள், அறியாமை இருள். அதை கிழித்து இளங்காலை கதிரொளியாய் எழு தமிழா எழு, உன் இனத்தின் விடுதலைக்காக வெறி கொண்ட புலியாய் பாய் நாம் தமிழர். இதான் கொடி. இனிமையாவது கொடியை பிடிக்கும் போது திமிரோட பிடிடா, குறுக்கவனாத வந்தா திருப்பி அடிடா, அவன் தாண்டா. இவ்வளவு வரலாறு சொன்ன பிறகு நீ ஐயா சாமி போட. நமக்கு கற்பித்தது ஒன்றுதான், மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குது என்கிற. எப்படியும் சாக போகிறாய். 20ல 60ல 80ல 90ல பசியில வறுமையில ஏழ்மையில விபத்துல சாராயம் குடிச்சு எப்படியும் சாக போகிறாய், எப்படியும் சாக போகிற. உயிருக்கு ஏனடா பயப்படுகிற? நீ உயிரோடு இருக்கிற வரை சாவு வராது. சாவு வரும்போது உயிரோடு இருக்க மாட்டேன். எதுக்கு பயப்படுற? எதுக்கு பயப்படுற? எதற்கு? மரணத்திற்கு அஞ்சாதவனே மாவீரனாகிறான். இதாண்டா வரலாறு. இதானே. எத்தனை மன்னர்கள் ஆண்டான். ஏண்டா தீரன் சின்னமலை, மருதுபாண்டி, வேலு நாச்சியார், பூலித்தேவன், அழகுமுத்துக்கு இதே பேச்சுக்க ஏன்டா பேசுறோம்? பயப்படலடா, போடுறா தூக்கல போடுற போடுறா போட்ட. அதனாலதான் அதான்டா சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். அதானே.
அவன் தத்துவத்தை நமக்கு கற்பிக்கல, வாழ்ந்து காட்டி விட்டான். எல்லாமுமாவே நமக்கு நிகழ்காலத்தில் நிற்கிற ஒருவன் நம் தலைவன். இது சீமான்ங்கிறவன் என்னடா, 5.5 அடிடா, 5.5 அடி prabhakaran கையில் வந்த தோட்டாடாது. நீ நினைச்சிருக்க ஏதோ சீமான் ஒருத்தன் நின்று போயிட்டு இருக்கான்ட்டு. இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் நினைக்கிறியாடா? நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரிடா என் இனம் வாழ்ந்தால் போதும்னு நின்ற மாபெரும் வீரன் பிரபாகரனின் மகன்டா பிள்ளைகள்டா நாங்க. என்ன நினைக்கிற நீ? நாங்க ஒவ்வொருத்தனையும் 2,80,000 வீரர்கள் சிங்களத்துல, வெறும் 25,000 வீரன் என் தலைவனிடத்துல. 25,000 வீரன் 2,80,000 வீரனுக்கு சமம். ஏன்னா ஒரு புலி மறவன் 500 சிங்கள வீரனுக்கு சமம். நீ கூட்டத்தை பாக்குற, அது கூடும் கலை, ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது. ஏன் புரியுதா உனக்கு? ஏன் நான் கட்டுவது கொள்கை கோட்டை, குட்டியச்சவர் இல்ல. மழை பெஞ்சா காத்தடிச்சா கரையிறதுக்கு. ஒரு வழக்கு போடுறதுக்குள்ள எவன் எங்க போனாலும் கட்சியை தலைமுறை வாய்ப்புச்சு. 260 வழக்க போட்டு இன்னும் நின்று போயிட்டு இருக்கேன் பாருடா, இன்னும் நின்று போயிட்டு இருப்பேன். தயவு செய்து என்னை கைது பண்ணி கெஞ்சுற ஒரு தலைவன் இந்திய நாட்டுல நான் ஒருத்தன் இருக்கேன். Please arrest me. ஏன் ஒரு புரட்சிக்காரனை ஒரு போராட்டக்காரனை சிறை செதுக்கும்டா, சிதைக்காதுடா. அங்க போய் விட்டின்னு வச்சுக்க, இப்ப நேரம் படிக்கிறதுக்கு பத்தல, படிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்க, ஒரு இப்பவே எந்த கேள்விக்கும் பதில் இல்லை உன்ட்ட, கொலை அத்து போடுவேன். இருக்கா தம்பி? இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. சீமா நாட்டத்தை இந்த களத்துல பார்ப்ப. நீ எவனுமே தப்பிக்க முடியாது. எந்த கேள்வி உனக்கு இருக்க அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன். இந்த ஓரத்துல நின்னுக்குருவேன், இது மாதிரி கட்டிடுவேன், பரம்புக்குண்டா பரம்புக்குள்ள கட்டிடுவேன், வேட்பாளர் உட்கார வச்சிருவேன், போட்டு கட்டுவேன். என் ஆட்சியில ஆத்தா பெரியம்மா அப்பா, என் ஆட்சியில உன் மகன் ஆட்சியில இங்க பாரு எப்படி பசி இல்லாத நாடை எப்படி உருவாக்குறேன் பாரு, எல்லாருக்கும் எப்படி வேலை கொடுக்குறேன் பாரு, இங்க பாரு இங்க பாரு, நீ 1500 கையேந்தாம வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துறேன் பாரு, படிப்பை எப்படி கொடுக்குறேன், மருத்துவத்தை எப்படி கொடுக்குறேன், தண்ணீரை எப்படி கொடுக்குறேன் பாரு, நீ பாரு எப்படி பண்றேன் பாரு அப்படின்னு போட்டு போட்டு காட்டிடுவேன். இதெல்லாம் எங்க நடக்குது? இந்த பாருப்பா ஜப்பான்லப்பா, இந்த பாருப்பா சிங்கப்பூர், சிங்கப்பூர் இந்த இருக்குப்பா, சிங்கப்பூர் நடக்குதுப்பா. நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காளி பயலாடா நானு மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்க ஒப்பனா? டேய் பைத்தியக்காரப்பட, ஏய் கார் விடுவானே. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன்.
அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரம் நீங்க தரலையே அப்படின்னு நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டுல மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டும்பேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்துல தான் பேசினேன். இவங்க சீரியஸா பேசிட்டு இருக்காங்க கார் தரம்ட்டு. சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல. prabhakaran பேரை உச்சரிக்க பயந்தாண்டா. நீ எழுதி வச்சுக்கடா டேய், என் தலைவன் மேல ஆணையிட்டு சொல்றா, 8.5 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கேன். இந்த 8.5 அதுவே 16,000டா. நான் இன்னும் கொஞ்சம் உந்தி தள்ளேன்னு வச்சுக்கடா, 20க்கு மேல ஏறி பல இடத்த நான் வென்றுவேன்டா. ஒண்ணு நான் ஆட்சி அமைப்பேன், இல்ல நான் இல்லாம எந்த கொம்பனும் இங்க ஆட்சி அமைக்க முடியாது. அதுக்கப்புறம் பாரு, சீமான் ஜெயிக்க போறான்னு வந்துட்டா எனக்கு முன்னாடி பேசுவான்டா. prabhakaran மாதிரி ஒரு தலைவர் கிடையாதுங்க உலகத்துல. விடுதலை பேசுவான் பேசுவான் அவன் பயங்கரம். LTT you know LTT the perfect. நீ எழுதி வச்சுக்க பேசுவான். இன்னைக்கு எவனாவது தமிழ் தமிழர்னு பேசுறானாடா? இப்படிப்பட்ட ஒரு தலைவனின் பிறந்த நாள ஒரு அரங்கத்துல கொண்டாடிட்டு இருக்கோம்டா. எழுதி வச்சுக்கடா, அரசு விழாவாக உன் அண்ணன் நடத்தும் அரசு விழா. இவன் கொண்டாட மாட்டான், பேச மாட்டான். ஏன்னா இவன் நேர்மையின் நேர் வடிவம். அவன் திருட்டு பய, அவன் மொல்ல மாதிரி பய, முடிச்சிருக்கிறவன். அவன் நாட்டை காப்பாத்த வந்தவன், இவன் நாட்டை விற்கிறவன், திருடி திங்கிறவன். அவன் மலையை காப்பாத்தவன், மரத்தை காப்பாத்தினவன். உனக்கு தெரியுமாடா, ஒரு சவுக்கு ஒரு தேக்கு மரத்தை வெட்டினதுக்கு 1,00,000 மரத்தை நட்டுட்டு வான்னு தண்டனை கொடுத்தவன். அப்பேற்பட்ட வீரவன். அவன் மரத்தை மரமெல்லாம் இருக்குடா நாட்டுல. அவன் படையும் அவனும் தாண்டா அங்க இல்ல, அவன் பிள்ளைகள் நாம இருக்கோம்டா. லட்சிய உறுதியோட நில்லுங்கடா. நீங்க ஒண்ணு, உனக்கு எந்த வேலையும் நான் தரல, சொல்றதை மட்டும் கேட்டு. உனக்கு ஒரு கோடு போட்டிருக்கனா, விசில ஊதிட்டனா ஓடி போய் வெற்றி கோட்டை தொட்டு, வேற எதையும் எட்டி பார்க்காத. நீ எங்க ஓட்டு போடுவ அங்க நின்று. எப்படி நிக்கணும்? நம்ம பாட்டன் சுந்தரலிங்கம் மாதிரி நிக்கணும். எப்படின்னு சுந்தரலிங்கம்? டே மன்னர் கட்டப்பொம்மரு ராணுவம் சுத்தி வளைச்சிருச்சு, வெள்ளக்கார ராணுவம். சுந்தரலிங்கம் வா போலாம், தலைமறைவா இருந்து நம்ம போராடலாம்னு. இல்ல இல்ல நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க. இல்ல சுந்தரலிங்கம் வானா, ஏன்னா பாட்டன் வெள்ளையத்தவன் இறந்துட்டார்ல போர்ல, இருக்கிறது சுந்தரலிங்கனார் மட்டும்தான். நீ வா சுந்தரலிங்கம், நம்ம போய் தலைமறைவா இருந்து போராடலாம்.
என்னைய தாண்டித்தான் வெள்ளையன் படை இந்த கோட்டையை தொடணும்னு. டேய் டேய் நீ ஏய் ஒற்றை மகனாக கோட்டை வாசல்ல நின்று வெள்ளையன் படை ஏத்து 8 நாள் சண்டை ஓட்ட மறவண்டா நம்முடைய பாட்டன் சுந்தரலிங்கம். நம் தலைவன் கரும்புலி படையை உருவாக்கினார் என்றால் சுந்தரலிங்கம் அவருடைய அருமை உயிருக்கு உயிராக நேசித்த காதலி வடிவும் சேர்ந்து உடலிலே மண்ணெண்ணெயை கொட்டிக்கிட்டு வெடிக்கடங்களை போய் விழுந்து வெடிச்சாங்கடா. அப்படிப்பட்ட வீரன் மாதிரி நிக்கணும்டா. எவன் வந்தாலும் சரி, எத்தனாயிரம் கோடியை கொட்டி கொடுத்தாலும் சரி, ஓட்டுக்கு 10,000 கூட 5,000 கூட சாராயம் கூட பிரியாணி கூட, என் பூத்துல என்னைய தாண்டி தாண்டா நீ வெற்றியை தோடணும். என் பூத்துல என்னுடைய கோட்டு ஓட்டு தாண்டா. ஒண்ணு இல்லடா, உன்னோட பிறந்தவன் ஆத்தாள் அப்பன் சின்னத்தன் பெரியத்த மாமன் பொண்ணு, காதலிக்கிற பொண்ணு, கல்யாணம் பண்ண பொண்ணு, மாமன் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கடா. நின்று 8 பேர் 10 பேரை சேர்த்துக்கு நின்று விட்டுறாத. டேய், நம்ம வெற்றி நம்ம கட்சியின் வெற்றி இல்லடா, நாம பிறந்த பெருமை மிக்க இனத்தின் வெற்றிடா. நம்ம மண்ணும் மக்களும் இனமும் மானமும் பாதுகாப்பா வாழணும்னா நம்ம வென்றே தீரணும்டா, வழி இல்லடா. தலைவனின் பிறந்த நாள்ல நீங்க அந்த தலைவனின் படத்து மேல சத்தியம் பண்ணி உறுதி எடுத்துக்கிட்டு களத்துல நில்லுங்கடா. விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. அவன் இல்லடா, அவன் முன்னவன். 500,000 ஆண்டுகளா தூக்கி வந்த கனவை அவன் சுமந்தான்டா. அவன் மகன் நான் என் தலைவனின் கனவையும் சேர்த்து சுமந்து நிக்கிறேன். அதனால பாரம் அதிகம். போட்டு குழப்பிடாத, குறுக்கு மறுக்கா ஓடாத, ஈடுபாட்டோட நிக்கிறதுனா நில்லு, இல்லைன்னா வெளியேறி விலகி நில்லு. எனக்கு படிக்கல்லா இல்லைனாலும் தடைக்கல்லா இருந்துராத. எனக்கு தோளுக்கு துணையா இல்லைனாலும் தொல்லையா இருந்துராத. என் அருகில் இருந்து துரோகியா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா நின்று அது மேன்மையானது. தயவு செய்து சொல்றதை கேளு. என் தலைவனின் படையில் பார்வைக்கு விரல் நீட்டிய திசைக்கு பாய்ந்த மறவர்கள் அந்த படையை கட்டினான். நான் அப்படிப்பட்ட ஒரு மக்கள் படையை கட்டி எழுப்புறேன்னு நம்பிட்டு இருக்கேன். என்னை ஏமாத்தாத, சொல்றதை கேளு. யாரை நிறுத்தினாலும் உன் உடன் பிறந்தவன் உடன் பிறந்தவள் வெல்லணுங்கிற வெறியோட நிக்கணும்.